உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இமயம் குமரியும் இணைந்திடவே, எங்கும் செல்வம் நிறைந்திடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் செல்வம் நிறைந்திடவே.
சமயம் யாவும் அமைந்திடவே,
சமயம் யாவும் தலைந்திடவே.
சத்தியம் நெஞ்சில் நிலைத்திடவே, சத்தியம் நெஞ்சில் நிலைத்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
அன்பும் அறிவும் கலந்திடவே, அழகில் வையம் வாழ்ந்திடவே.
அன்பும் அறனும் பிரியிடவே, அலையில் வையம் தலைத்திடவே.
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே.
நேர்மை நெஞ்சில் நிலைத்திடவே, நேர்மை நெஞ்சில் நிலைத்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்,
இறைவா அதை தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும். நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், அறுபத்தி நாலு கல்யாணம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு யாகம், இவை அனைத்தும் கற்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் அகத்திய மாமுனிவனின் வணக்கம், வணக்கம், வணக்கம். அன்று திரு கைலாயத்தில் தந்தை சிவபெருமான் திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் திருமண காட்சி காண்பதற்கு திரு கைலாயத்தில் ஒன்றாக கூடியிருந்தார்கள். முழு உலகத்தோறும் ஒன்றாக கூடியிருந்ததால் பூமி பாரம் தாங்காமல் வடதிசையெல்லாம் தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தும் காணப்பட்டது. அங்கு வந்த நான்முகனாகப்பட்டவர், சிவசிவா, இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! இப்படி உலகம் சமமில்லாமல் இருந்தால் ஈசனின் திருமணம் எப்படி நிறைவேறும் என்று கேட்டார். அதற்கு தந்தை சிவபெருமான் தெரிவித்தார், அதற்காக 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 ஒருவரும் கவலை கொள்ள வேண்டாம். ஒருவனை அனுப்பினால் உலகம் சமநிலை பற்றிவிடும் என்று தெரிவித்தார். யார் அந்த ஒருவன் என்று நாரத மகரிஷி கேட்டார். அவன்தான் அகத்தியன் என்று தந்தை சிவபெருமான் தெரிவித்தார். அகத்தியனா, அந்த குள்ளமுடிக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறதா என்று அகத்தியர் கேட்டார். சினம் கொண்ட நான், அகத்தியரே, குள்ளமாக இருக்கிறேன் என்று ஏளனமாக பேச வேண்டாம். ஆண்டவனை அருளை கொண்டு அனைத்தையும் சாதிக்கும் சக்தி எனக்கு இருக்கிறது என்று தெரிவித்தேன். அப்படி என்றால் எங்கே உலகத்தை சமநிலைப்படுத்தி வா பார்க்கலாம் என்று தெரிவித்தார். நாரதரே, உலகத்தை சமநிலைப்படுத்தாவிட்டால் என் பெயர் அகத்தியமா முனிவர் என்று சபதம் செய்துவிட்டு புறப்பட்டேன் தன் சிவபெருமானிடம். தந்தையே, முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் தாங்கள் திருமண காட்சி காண்பதற்கு ஒன்றாக கூடியிருக்கின்றார்கள். அடியேன் கண்கள் என்ன பாவம் செய்தது, என்னை மட்டும் தென் திசை அனுப்புகின்றேன் என்று கேட்டேன். அகத்தியா, நீ நினைத்த மாத்திரத்தில் தம்பதி தமராக காட்சி தருகிறேன் என்று தெரிவித்தார்கள். அதன்படியே தந்தை இட்ட கட்டளை நிறைவேற்றுவதற்காக புறப்பட்டேன் தென் திசை மார்க்கமாக. செல்லும் வழியில் விந்தியனாகப்பட்டவர் ஆணவத்தோடு தனது விந்திய மலை விண்ணை முட்ட உயர்த்தி கொண்டு என் வழியை மறித்தார். யார் நீ, எதற்காக என் வழியை மறிக்கிறாய் என்று கேட்டேன். நான் தான் இந்த விந்திய மலையை படைத்த விந்தியன் என்று தெரிவித்தார். இருக்கட்டும், எதற்காக என் வழியை மறிக்கிறாய் என்று கேட்டேன். என்னை வணங்கிவிட்டு சென்றால் வழிவிடுவேன், இல்லையே வழிவிட மாட்டேன் என்று தெரிவித்தார். என் தந்தை சிவபெருமானை தவிர வேறு எவருக்கும் தலைவணங்க மாட்டேன் என்று தெரிவித்தேன். அப்படி என்றால் நானும் வழிவிட மாட்டேன் என்று தெரிவித்தார். இந்த விந்திய மலையை எப்படி கடந்து செல்கின்றேன் பார் என்று தெரிவித்துவிட்டு தந்தை சிவபெருமானை நினைத்தேன். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. விண்ணை முட்டிக் கொண்டிருக்கும் விந்திய மலை மண்ணோடு மண்ணாக போய்விட்டது. புறப்பட்டேன் அதன் வழியாக. செல்லும் வழியில் விந்தியனாகப்பட்டவர், சுவாமி, ஆத்திரத்தில் அறிவிழந்து நிலை உழைந்து விட்டேன், என்னை மன்னியுங்கள். இந்த மலை விண்ணை முட்டவும் வேண்டாம், அதற்காக மண்ணோடு மண்ணாக போக வேண்டாம், எப்பொழுதும் போல் சமமாக இருக்க செய்யுங்கள் என்று தெரிவித்தார். விந்தியன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க விந்திய மலையை சமமாக செய்துவிட்டு புறப்பட்டேன் தென் திசை மார்க்கமாக. செல்லும் வழியில் கங்கை, யமுனை, சரஸ்வதி, பொன்னி என்ற நதிமார்கள் என்னை கண்டு ஏளனமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற மூன்று நதிமார்கள் பொன்னிடம் தெரிவிக்கின்றார்கள். பொன்னி, யாரோ ஒரு குள்ளமணி வருவது போல் தெரிகிறது. உன் துடுக்குத்தனத்தையும் குறும்புத்தனத்தையும் அவர்களிடம் காட்டாதே. அவர்கள் நினைத்தால் நம்மை கல்லாய் மண்ணாய் காற்றாய் மலையாய் ஜபித்து விடுவார்கள் என்று தெரிவித்தார்கள். அதற்கு பொன்னி என்ன தெரிவித்தால், நீங்கள் நினைப்பது தவறு. எப்பேற்பட்ட முனிவராக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்தவுடன் நீராடுவதற்காக நம் போன்ற நதிமார்களை நாடி வந்துதான் ஆக வேண்டும் என்று தெரிவித்தாள். சினம் கொண்ட நான், பொன்னி, நீ நினைப்பது தவறு. நாங்கள் நினைத்தால் நினைத்த மாத்திரத்தில் ஒரு நதியை உருவாக்கி அதில் நீராடிவிட்டு செல்வோம். ஆனால் இப்படி ஆணவத்தோடு பேசும் உன் போன்ற நதிமார்களை அடக்க எங்களால் முடியும் என்று தெரிவித்தேன். நான் ஓடிக்கொண்டிருக்கும் ஓட்டத்தை உன்னால் அடக்க முடியாது என்று தெரிவித்தார். பொன்னி, மீண்டும் கூறுகின்றேன், நாங்கள் நினைத்தால் நினைத்த மாத்திரத்தில் ஒரு நதியை உருவாக்கி அதை நீராடிவிட்டு செல்வோம். இப்படி உன் போல் ஆணவத்தோடு பேசும் நதிமார்களை எமது கமண்டலத்தில் அடக்கிவிட வேண்டும் என்று தெரிவித்தேன். நான் ஓடிக்கொண்டிருக்கும் ஓட்டத்தை ஒரு அடியை கூட உன்னால் அடக்க முடியாது தெரிவித்தால் சினம் கொண்ட நான் அந்த பொன்னி நதியை எமது கமண்டலத்தில் அடக்கிவிட்டேன். கமண்டலத்தில் அடக்கியவுடன் உலக சேமத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கும் நதியை அகத்தியர் சொந்த பிரச்சனைக்காக கமண்டலத்தில் அடக்கிவிட்டார். அதை ஓடச் செய்ய வேண்டும் என்பதற்காக நாரத மகரிஷி விநாயகப் பெருமானிடம் முறையிட, விநாயகப் பெருமான் காக்கை வடிவெடுத்து கமண்டலத்தில் இருக்கும் நீரை சாய்த்து விட்டு விரிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி காக்கை வடிவெடுத்து கமண்டலத்தில் இருக்கும் நீரை சாய்த்து விட்டு விரிந்து ஓடச் செய்யும் பிள்ளை யார் என்று கேட்டேன். தாங்கள் திருவாயால் பிள்ளையார் என்று தெரிவித்தீர்களே, அந்த பிள்ளையாரே நான் தான் என்று விநாயகப் பெருமான் காட்சி கொடுத்தார். ஐயனே, தாங்களா இப்படி செய்தீர்கள், எதற்காக இந்த நதியை இப்படி ஓடச் செய்தீர்கள் என்று கேட்டேன். உலக சேமத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தாங்கள் சொந்த பிரச்சனைக்காக கமண்டலத்தில் அடக்கிவிட்டீர்கள். பொன்னியாகப்பட்டவள் மனம் திருந்தி விட்டாள், ஆகவே இந்த நதியை இப்படி ஓடச் செய்தேன் என்று தெரிவித்தாள். அது மட்டுமல்ல, பொன்னி மனம் திருந்தியதால் அன்னவளுக்கு புது பெயர் வையுங்கள் என்று தெரிவித்தார். புது பெயர். தாங்கள் காக்கை வடிவெடுத்து கமண்டலத்தில் இருக்கும் நீரை சாய்த்து விட்டு விரிந்து ஓடிக்கொண்டிருப்பதால் காவிரி என்று பெயர் சூட்டு என்று பெயர் சூட்டி விட்டு புறப்பட்டேன். செல்லும் வழியில் பொன்னி என்ற காவிரி, சுவாமி, ஆத்திரத்தில் அறிவிழந்து நிலை குலைந்து விட்டேன், என்னை மன்னியுங்கள், எனக்கு புது பெயர் வைத்து விட்டீர்கள், என்னை வாழ்த்திவிட்டு செல்லுங்கள் என்று தெரிவித்தார். எப்படி வாழ்த்த வேண்டும்? நடந்தாய் வாலி காவேரி,
நடந்தாய் வாலி காவேரி,
நடந்தாய் வாலி காவேரி, நாடெங்கும் நீ செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாலி காவேரி.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தார்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தார்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய் எந்த அழகு தமிழினத்தை அலங்கரித்தாய். நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நடந்தவன் வழியெல்லாம் நலமளித்தாய்.
நங்கையர் துணை வழங்கவும் மலர் கொஞ்சம் சோலை நெடுங்கவும் இன்ப யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் வழங்கவும் வளைந்து கனிந்து குனிந்து தொடர்ந்து அலைகடலென ஒரு மணமகன் துணை பெறவே
நடந்தாய் வாலி காவேரி நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. நடந்தாய் வாழி காவேரி நாடெங்கும் நீ ஜெயிக்க நன்மையெல்லாம் சிறக்க நாடெங்கும் நீ ஜெயிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. நடந்தாய் வாழி காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாலி காவேரி.
உணவளிக்கும் உணவுக்கெல்லாம் கண்ணாக பண்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக.
உணவளிக்கும் உலகெல்லாம் கண்ணாக பண்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல கண்ணாக.
புலவரெல்லாம் பாராட்டும் பெண்ணாக.
புலவரெல்லாம் பாராட்டும் பெண்ணாக.
பொங்கி வரும் காவிரியே வாழியவே.
நடந்தாய் வாலி காவேரி நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாலி
காவேரி.
எனக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய வளையங்குள கிராம பொதுமக்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.